ஏதாவது அபராதம் விதிக்க வேண்டும் என காவலர் ஒருவர் கோவையில் இருசக்கர வாகனத்தில் நம்பர் பிளேடுக்கு அபராதம் விதித்த வீடியோ வைரல். அபராதம் போட்டே ஆக வேண்டும் என காரணம் தேடி அபராதம் போட்ட காவலர் கோவையில் வீடியோ வைரல். கோவை கணபதி பகுதியைச் சேர்ந்தவர் சங்கீத் குமார். இவர் இரவு வீட்டுக்கு வேலை முடிந்து சென்று கொண்டிருக்கும் போது அவ்வழியாக மது குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவோர்களை சோதனை செய்து அபராதம் விதிக்கும் பொருட்டு காவலர் ஒருவர் சோதனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். அப்போது அவ்வழியாக வந்த சங்கீத் குமாரை இடைமறித்து மது அருந்தி உள்ளாரா என அந்த காவலர் சோதனை மேற்கொள்ளும் கருவியில் ஊத சொல்லியுள்ளார். சங்கீத் குமாரை பலமுறை ஊத சொல்லி பார்த்தபோது மது அருந்தவில்லை என தெரியவந்தது. இருசக்கர வாகனத்தின் ஆவணங்களை காட்ட சொல்லி சோதனை செய்துள்ளார். அப்போது அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்ததால் என்ன அபராதம் போடுவது என வாகனத்தை சுற்றி சுற்றி வந்த காவலர் சுரேஷ் பாண்டியன் இருசக்கர வாகனத்தில் நம்பர் பிளேட்டில் உள்ள எண் வடிவம் குறைபாடோடு உள்ளது என கூறி சம் சங்கீத் குமாருக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்த சம்பவம் கோவையில் அரங்கேறியுள்ளது. மதுவும் அருந்தாமல் அனைத்து ஆவணங்களுடன் வந்த நபரிடம் மது அருந்தி உள்ளாரா என சோதனை செய்ய பல முறை சோதனை செய்யும் கருவியில் ஊத சொல்லும் போது எத்தனை முறை ஊதுவது என சங்கீத் குமார் கேட்டதால் காவலர் சுரேஷ் பாண்டியன் தன்னையே எதிர்த்து பேசுகிறாயா என்ற தோரணையிலேயே அபராதம் விதித்தே ஆக வேண்டும் என செயல்பட்டதாக தெரிவிக்கும் சங்கீத் குமார் இதனை உணர்ந்துதான் தான் காவலர் என்னிடம் அபராதம் போடும் வீடியோவை எடுத்ததாக தெரிவித்தார்.